அலாரம் ஒலி, அந்த சத்தம் கேட்ட உடனே பயம்தான் நினைவுக்கு வருது இல்லையா? அந்த ஒலி வந்தா அது என்ன அர்த்தம் தெரியுமா? போருக்கு முன் எச்சரிக்கைக்காக ஒலிக்கப்பட்டது. எதிரி வான் விமானங்கள் வருது, உடனே ஒளிஞ்சிக்கோங்க அப்படிங்கறத அர்த்தம். அப்போ அதாவது இரண்டாம் உலகப் போர்ல மக்கள் ஏரியல் அட்டாக்ஸ்ல இருந்து காப்பாத்த இத டிசைன் பண்ணாங்க. அப்புறம் பனிப்போர் காலத்துல, அதாவது கோல்ட் வார் டைம்ல இது CivilDefense சிஸ்டம்ஸ்ல ஒரு முக்கிய பங்கு வகிச்சது. இப்போ அதே சத்தம் தான், ஆனா வேற மாதிரி எச்சரிக்கைக்கும் வந்து பயன்படுத்துறாங்க. புயல், சுனாமி, காட்டுத்தீ மாதிரி பேரிடர்களுக்கு முன் இந்த ஒலி நம்ம சமயத்துல எச்சரிக்கிறதுக்காக தான் ஒலிக்கிறாங்க. இப்போ இந்த சைரன் எமர்ஜென்சி சிஸ்டம்ஸோட கனெக்ட் ஆகி மக்கள் வேகமா ரெடி ஆகணும்னு அலர்ட் பண்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்துல பயம் கொடுத்த சத்தம் இப்போ உயிர் காப்பாத்துற சத்தம் ஆயிடுச்சு. அதனால அடுத்த முறை அந்த சத்தம் கேட்டீங்கன்னா பயப்படாதீங்க, தயாராக இருங்க, பாதுகாப்பாக இருங்க.